அனைவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் முதலும் முடிவுமான சூரியன் சனி பகவானை விட்டு விலகுகிறாருங்க பிறகு ராகுவுடன் இணைகிறாரு இந்த இணைவின் காரணமாக மீனராசினியர்களுக்கு இனிதான் மிரட்டல் ஆரம்பம் என எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா மீனராசினியர்களுக்கு இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய திருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் சுக்கரனும் மீனத்தில் ராகு புதன் சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் என்பவர் அடிப்படையில் ஆவார் இவர் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம் கன்னிராசியாகும் சூரிய பகவானை பொறுத்தவரைக்கும் தச்சனின் மகள் அதித்திக்கும் காசிப முனிவருக்கும் சூரியன் பிறந்தாரு சூரியனுக்கு சாயா என்ற மனைவியும் இந்த தம்பதிகளுக்கு சாவர் சாவர்ணி மனோ சனீஸ்வரன் தபதி என குழந்தைகளும் உள்ளதாக புராணம் கூறுகிறது மற்றொரு மனைவியினுடைய பிறந்தவர் யமன் சூரியனின் முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள் யமன் மற்றும் யமுனை நதி எனவும் சூரியனின் முதல் மனைவி சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் சிறிது காலம் அவரை பிரிந்திருக்க எண்ணி தன்னை போலவே ஒரு நிழலை உருவாக்கி விட்டு சென்றாள் எனவும் அந்த நிழல் உருவம்தான் சாயா எனப்படும் சூரியனுடைய இரண்டாவது எனவும் சாயாவுக்கும் சூரியனுக்கும் தான் நவகிரகங்களின் ஒருவராகிய சனி எனவும் கூறப்படுது மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய தாயான குந்தி தனது சிறு வயதில் துர்வாச முனிவருக்கு ஆற்றிய சேவையினால் ஒரு மந்திர உபதேசம் வழங்கினார் இம்மந்திரத்தை கொண்டு எந்த தேவரிடம் வேண்டுமானாலும் குழந்தை வரம் பெறலாம் விளையாட்டு பருவத்தில் இருக்கும் குந்தி இதை சோதித்து பார்ப்போம் என சூரியன் தேவரிடம் மந்திரத்தை உச்சரித்தால் மனம் குளிர்ந்தோ தேவன் குந்திக்கு குழந்தையை வழங்கினார் அக்குழந்தை கர்ணன் ஆவார் மகாபாரதத்தில் இவர் தாராள வள்ளல் மாபெரும் வீரரும் ஆக திகழ்ந்தவர் இப்படிப்பட்ட சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக விளங்குகிறார் அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள் பயிர்கள் வாழ்கின்றன வளர்கின்றன கோடை குளிர் மலை போன்ற பருவ மாற்றங்களுக்கும் கூட சூரியனாலேயே ஏற்படுகிறது இத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்ற பொருள் சூரியன் சிவபெருமானினுடைய வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றாரு சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளும் செல்வாரு அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது சூரியன் பச்சை நிறைமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓடுபவருடைய பெயர் அருணன் இவருக்கு கால்கள் கிடையாது இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவார் சூரியனின் ரதம் பொன்மயமானது இந்த ரதத்துக்கு ஐந்தாயிரம் இந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்கம் மூன்று நாபிகளும் உண்டு மூணு நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு ருதுகளை கூறுகின்றன சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்திரானியம் தட்சியானிய காலத்தை குறிக்கிறது சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறாரு சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத ஆகும் இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது தை மாதத்தில் வரும் சப்தமியே ரத சப்தமி என்று அழைக்கிறார்கள் அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து ஏழு குதிரைகளும் ஒரே வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை தொடர்கின்றன இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகும் அது மட்டுமில்லாமல் இந்த ரதசப்தமி என்று தொடங்கும் தொழில் பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும் அதேபோல் இந்நாளில் செய்யப்படும் தான தர்மங்களும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும் உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் ஈட்ட விளக்கு போல புகழால் பிரகாசமடைவார்கள் அரசு அதிகாரம் தானாக தேடி வரும் சிறந்த நிர்வாகி என பெயர் எடுப்பார்கள் சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் மன தைரியம் அதிகரிக்கும் அறிவும் திறமையும் அதிகரிக்கும் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார்கள் எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மன தைரியத்தை சூரிய பகவான் அளித்தருள்வாரு சூரியன் ஆத்ம காரகன் உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரே ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படும் போர்வாக இருப்பார்கள் கண் பார்வை கோளாறு ஏற்படும் தலைவலி தலைச்சுற்றல் ஏற்படும் சூரியனால் என்னென்ன யோகங்கள் வரும் என்று பார்க்கும் சூரியனும் புதனும் ஒன்றுக்கொன்று நெருக்கமான கிரகங்கள் ராசியில் அடிக்கடி கூட்டணி அமைத்து சஞ்சரிக்கும் புத ஆதித்ய யோகமும் ராஜ யோகமும் வழங்கக்கூடியவர்கள் இந்த யோகத்தால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் செல்வமும் செல்வாக்கும் இவர்களை தேடி வரும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டாம் எட்டில் சந்திரன் ராகு கேதுவை தவிர செவ்வாய் புதன் குரு சுக்ரன் சனி இவர்களில் ஒருவர் இருந்தால் அது வசி யோகம் என்பார்கள் இந்த யோகத்தால் பிறந்தவர்கள் வசி யோகத்தில் பிறந்தவர்கள் இந்த அமைப்பில் பிறந்தவர்களை அனைவரும் விரும்புவார்கள் நல்ல குணமும் தர்ம சிந்தனையும் உடையவர்களாக இருப்பார்கள் அரசாங்க உயர் பதவி வேலை செய்யும் இடத்தில் தலைமை பதவி பெற்று வாழக்கூடியவர்கள் இனிமையான வார்த்தை பேசக்கூடியவர்கள் எண்ணற்ற நன்மைகள் இவர்களுக்கு தேடி வந்து அமையும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் மீன ராசியில் ராகு மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது தனாதிபதி சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டில் வருவது ஒரு ஒரு வகையில் யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும் காரணம் அவர் அஷ்டமாதிபதியும் கூட இன்னொரு வகையில் பன்னிரண்டாம் இடம் கோல்சார ரீதியாக சுக்கரனுக்கு நல்ல இடம் தான் என்பதாலும் ஓரளவு சிரமங்கள் குறைங்க வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க ஆரோக்கியம் சற்று சீராகுங்க புனித பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகம் உண்டுங்க பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பயிற்சியை அமைஞ்சிருக்குதுங்க வாடிக்கையாளர்கள் உயர இருக்காங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திருப்தியான நிலை நிலவுங்க கலைவா கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் தேடாமலேயே உங்களுக்கு கிடைக்க இருக்குது இரண்டாம் இடம் பலம் பெற்றிருப்பதால் குடும்ப வாக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்குங்க அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமும் இல்லைங்க மீனராசினியர்களுக்கு கிரக ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது எல்லரை சரி நடந்து கொண்டிருப்பதால் எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாதுங்க எதிலும் சின்ன சின்ன தடங்கள் கொண்டதாக இருக்கும் ஏமாற்றங்கள் அதிகரிக்கலாம் நீங்கள் ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்குங்க சிலர் வீண் பலிக்கு ஆளாக நேரிடுங்க நான்கு ஏழு குறிய புதன் நீச்சம் பெறுவதால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க ராசியில் ராகு ஏழில் கேது வண்டி ஓட்டுவதில் மிகுந்த கவனம் தேவைங்க மனைவியினுடைய உடல் அல்லது கணவருடைய அவர்களுடைய உடல் நிலையில் அதிக அக்கறை செலுத்துவது மிக மிக நல்லது சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகுவது சக்தி வாய்ந்ததாக அமையும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்தது மீன ராசிரியர்களுக்கு நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது குலதெய்வத்தை வணங்க குடும்பம் செலுக்கும் ஞாயிற்றுக்கிழமை நாக திருஷ்டை செய்யப்பட்டு இருக்கும் இடத்தில் விலைக்கேற்றி வாருங்கள் என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்